தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா நெல்வா கூட்டோடு ஊராட்சியில் இந்த சைட்டு இருக்குதுங்க.
வணக்கம் ஐயா.
இது மொத்தம் தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 அடி ஃப்ரண்டேஜுங்க.
இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா. மொத்தம் 1 ஏக்கர் 25 சென்ட்டுங்க.
இது தார் ரோடு. இங்கேருந்து ஒரு 50 மீட்டரில் பஸ் ஸ்டாப்பு.
இது அந்த பஸ் போகிற ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா 50 மீட்டர் தான் நமக்கு சைட்டு.
இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா நஞ்சை நிலங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல் இபி சர்வீஸ் எதுவுமே கிடையாதுங்க.
இது தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 50 அடி வருது.
இது தார் ரோடு சைட் தான். இது நமக்கு வந்து இடம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டைப்பில் வரும்.
இது ஆலோ பிளாக் போட்ட ஒரு ஷீட்டு வீடு ஒன்று இருக்குது ஃப்ரண்ட்டில்.
இது வந்து நஞ்சை நிலம். இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இது வந்து யூஸ் பண்ணலாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ரூட் சைட்டுங்க.
இது.
இதில் வந்து பஸ்ஸு போகுதுன்னு சொல்கிறாங்க. சுற்றி வந்து பென்சிங்லாம் பண்ணியிருக்குது. இதில் தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 தென்னை மரம் வச்சுருக்காங்க. கொய்யா மரம் ஒரு 5 இருக்குது. சப்போட்டா ஒரு 5 மரம் இருக்குதுங்க. வாழை மரம் ஒரு 10 இருக்குது. மாமரம் ஒரு 10. இங்கே பாருங்கள், இதுதான் பவுண்ட்ரிங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா நெல்வா கூட்டுரோடு பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட் வந்து உங்களுக்கு 6 கிலோமீட்டர் வருது. இது பஸ் ரூட் சைட்டுங்க. இது நம்ம நிலத்துக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மலைகள்லாம் இருக்குது. நல்ல அருமையான சைட்டு. வியூ பாயிண்ட்லாம் பாருங்கள், மலை இருக்குது. இதை பாருங்கள், மாமரம், வாழை மரம், தென்னை மரம் எல்லாம் லைனாக வச்சுருக்காங்க. மரம் வந்து நல்லா வளமான மரம் தான் இது. இங்கே பாருங்கள், மலைலாம் இருக்குது பாருங்கள். நம்ம சைட்டு சுற்றி மரம் மலைகள் இருக்குது. இங்கே பாருங்கள், சுற்றி வந்து ஃபென்சிங் தான் பண்ணியிருக்குது. இது வந்து ஒரு நஞ்சை நிலம். இது இடம் பாருங்கள், அப்படியே ஸ்கொயர் டைப்பில் இருக்கும். நம்மளுக்கு இந்த சைட்லேருந்து செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேரூர் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் வருது. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 60 கிலோமீட்டர் வருதுங்க. இது நல்லா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்ல தரமான இடம். நல்லா அருமையான சைட்டுங்க. இதில் வந்து ஒரு போர்வெல் இருக்குது, போர் இருக்குதுங்க, சர்வீஸ் இருக்குது. இது அருமையான ஒரு நஞ்சை நிலங்க. இது சுற்றி பென்சிங் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், போர் இருக்குது, ஒரு சர்வீஸ் கூட இருக்குதுங்க.
இது அருமையான தார் ரோடு சைட்டு தான் இது. இது சிங்கிள் ஓனருங்க. இது சுற்றி பவுண்ட்ரி சுற்றி தான் நமக்கு வந்து மரங்களை வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதனா மரம் வைக்கணும் இல்லை விவசாயம் பண்ணணும்னா இதில் பண்ணிக்கலாங்க. மொத்தம் 1 ஏக்கர் 10 சென்ட்டு நஞ்சை நிலம், சிங்கிள் ஓனருங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா நெல்வாக்கூட்டிலேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 கிலோமீட்டர் வருங்க. சிங்கிள் ஓனருங்க இது. இது ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இது அருமையான சைட்டு, தார் ரோடு. இந்த தார் ரோடு சைட்டில் கம்மியான விலைக்கு இந்த ஏரியாவில் இடம் கிடையாதுங்க. இது வந்து ஒரு அருமையான சைட்டுங்க. இது இபி சர்வீஸ் எல்லாமே வாங்கி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இபி பாக்ஸ்லாம் வச்சுருக்காங்க, மோட்ரு எல்லாமே இருக்குது. சுவிட்சு ஆன் பண்ணோம்னா நமக்கு தண்ணி வருங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்கே பாருங்கள், அதாங்க போரு. இந்த இடம் பிடிச்சிருந்தா எனக்கு வந்து கால் பண்ணுங்கள் என் நம்பருக்கு. இடம் கூட்டும் போய் காமிக்கிறேங்க. இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாம். நம்மளது வந்து நேர்முக வியாபாரம் தான். இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. மொத்தம் 1 ஏக்கர் 10 சென்ட்டு நஞ்சை நிலங்க. அருமையான சைட்டு. இது சென்னைக்கு மிக அருகிலுங்க. இது சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 ஹவரில் ரீச் ஆகிடலாங்க. அருமையான சைட்டு. நெல்வாக்கூட்டில் ஒரு 10 நிமிஷத்தில் ரீச் ஆகிடலாம். அருமையான நஞ்சை நிலம், 1 ஏக்கர் 10 சென்ட்டுங்க. உங்களுக்கு இதில் எல்லா வசதியும் இருக்குதுங்க. நன்றி, வணக்கங்க.